அமெரிக்காவில் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரம் தயாரிக்கக்கூடிய ஃபேக்டரி எங்கே இருக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம்.
கிடையாது.
கிடையாது. அப்போ என்ன பண்ணுறாங்க? General purpose computer multi task செய்யும். அந்த கம்ப்யூட்டரில் இவங்க வந்து ஓட்டு போட்டுட்டு திர்றாங்க. அப்போது அது வந்து நெட்வொர்க்கு கனெக்டட், வலைப்பின்னலோடு இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கருவியை எங்கிருந்து கொண்டு வேண்டுமானாலும் ஹேக் பண்ண முடியும். இந்திரா காந்தி அம்மையார் பிரதமராக இருக்கும்போது மின்னணு வாக்குப்பதிவு எந்திரம் கொண்டு வர வேண்டும்னு அந்த அம்மையார் முடிவு பண்ண போது இந்திய தேர்தல் ஆணையம் அதி புத்திசாலித்தனமான ஒரு முடிவு எடுத்து, என்ன முடிவுன்னு சொன்னால், எந்த நிலையிலும் நாம் பயன்படுத்தக்கூடிய EVM என்பது ஓஎஸ்னா என்னன்னு தெரியும். ஓஎஸ்னா ஆப்ரேட்டிங் சிஸ்டம், கம்ப்யூட்டர்ல இருக்கு. இப்போ இன்னைக்கு என்ன பெரிய பியூட்டி தெரியுமா? ஸ்மார்ட் போன்ல இருக்குங்க ஓஎஸ். ஓஎஸ் என்பது கையில உள்ள மொபைல் போன்ல வந்துருச்சு. ஆனா இந்தியாவில் தயாரிக்கக்கூடிய இவிஎம்முக்கு ஓஎஸ் கிடையாது. ஓஎஸ் கிடையாதுன்னா எப்படி நீங்க ஹேக் பண்ணுவீங்க? பதில் சொல்லுங்க. Elon Musk இந்தியாவில் உள்ள EVM பற்றி ஒன்றும் தெரியாது.
இதுல டி கே சிவகுமார், கர்நாடகனுடைய துணை முதல்வர் டி கே சிவகுமார் இவருடைய கருத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறாரு. இன்னொரு பக்கம் ஜெகன்மோகன் ரெட்டி, ஆந்திரானுடைய முன்னாள் முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி ஆதரவு தெரிவிக்கிறாரு. இதெல்லாம் வந்து இவங்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது இப்போ நம்பகத்தன்மையை இன்னும் கேள்விக்குறியாக்கிக்கிட்டே இருக்கிற மாதிரி தானே இருக்கு.
ஜெகன்மோகன் ரெட்டிலாம் இப்போ நாட்டு முதலமைச்சருக்குடைய ஐக்கியூ என்னங்கிறது இப்போ தன்னுடைய அறியாமையை வெளிப்படுத்திட்டாரா? நீங்க இதெல்லாம் ஒரு டெக்னிக்கல் டீமை போடுங்க. rahul gandhi கூட என்ன தெரியுங்க? A plus B whole square அவருக்கு தெரியுமா? இந்து கடவுள், இஸ்லாமிய கடவுள், கிறிஸ்துவ கடவுள் அவ்வளவு பேர் ஒன்னா சேர்ந்து வந்தாலும் இந்திய தேர்தல் ஆணையம் பயன்படுத்துகின்ற அந்த இவிஎம்களை ஹேக் பண்ண முடியாது. எனவே Elon Musk இந்திய தேர்தல் ஆணையம் ஒரு சவால் கொடுத்திருக்கு. அதன் பிரகாரம் அவர் Elon Musk இந்தியாவுக்கு வரணும். இந்திய தேர்தல் ஆணையம் ஆபீஸுக்கு வந்து நீங்க அந்த ஏதாவது ஒரு மிஷின் எடுத்து EVM எடுத்து ஹேக் பண்ணி காட்டுங்க. அவரால் ஹேக் பண்ண முடியாது. நான் சேலஞ்சு பண்ணி சொல்றேன். rahul gandhi டிரான்ஸ்பரன்சி இல்லைங்கிறாரு. டிரான்ஸ்பரன்சின்னா என்னன்னு எனக்கு தெரியல. ஒரு மனிதன் டிரான்ஸ்பரண்டாக இருக்கணும்னு சொன்னால் அவன் உடம்புல துணி இல்லாமல் இருக்கணும் இன்னும் rahul gandhi நினைக்கிறாரோ என்னமோ. அந்த மாதிரிலாம் நினைச்சா என்னால் பதில் சொல்ல முடியாது. அது அதுக்கு பதில் சொல்லணும்னா இப்போ Elon Musk என்கிட்ட வந்து இங்கே உட்காரட்டும். இப்போ நீங்கள் உட்கார்ந்த இடத்துல அவர் உட்கார்ந்துருந்தாருன்னா நான் அவரை டிஸ்ப்ரூவ் பண்ணுவேன். என்ன டிஸ்ப்ரூவ் பண்ண அவர் அவரால். எனவே தோல்வி அடைந்த முட்டாள்தனமாக பேசிய Elon Musk கழுதை மேலே ஏற்றி கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி டெல்லியில் ஊர்வலமாக விடணும். சார், நான் நீங்கள் பேசுறதெல்லாம் ரிமோட் ஆக்சஸுக்கு பேசுறீங்க சார். ரிமோட் ஆக்சஸ்ல பண்ண முடியாது, நான் ஒத்துக்கிறேன். எனக்கு பிசிக்கல் ஆக்சஸ் கிடைச்சிருக்கு. இப்போ அந்த மிஷின் இங்கே இருக்கு. இப்போ அதை ஏதாவது ஹேக் பண்ண முடியுமா? ஏன்னா இப்போ பிசிக்கல் ஆக்சஸ் பண்ண முடியாது. ஏன்னா அதை ஹேக் பண்ணுவதற்கு நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் நியூட்டன் அறிவியல் மன்றத்தின் தலைவரும் அரசியல் விமர்சகருமான திரு Ilango Subramanian அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சமீபத்தில் இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின், இந்த E V M தொடர்பாக பல்வேறு விமர்சனங்கள் வந்து தேர்தலுக்கு முன்பாக பல கட்சிகள்லாம் வந்து தொடர்ந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அது வந்து பெரிய லெவலில் ஒவ்வொரு ஒவ்வொரு தேர்தல் வரும்பொழுதும் இந்த விமர்சனம் அப்படிங்கிறது தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் இப்போ தேர்தலுக்கு பின்பாக எக்ஸ் தளத்தினுடைய ஓனர் வந்து Elon Musk அவர் வந்து பேசும் பொழுது, இப்போ இருக்கக்கூடிய மனித மற்றும் ஏஐ டெக்னாலஜியினுடைய அச்சுறுத்தல் காரணமாக பல எல்லா மின்னணு சாதனங்களையும் வந்து ஹேக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களையெல்லாம் வந்து முற்றிலுமாக ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. இந்த பேஜ் எப்படி பார்க்குறீங்க?
அவருடைய பேச்சு அவருடைய நாட்டுக்கு பொருந்தும், இந்தியாவுக்கு பொருந்தாது. ஏன்னா அமெரிக்காவை பொறுத்த மட்டும் அவர்கள் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரம் என்று தனியாக ஒரு எந்திரத்தை தயாரிக்கவில்லை. No manufacture. அமெரிக்காவில் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரம் தயாரிக்கக்கூடிய ஃபேக்டரி எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள் பார்ப்போம்.
கிடையாது.
கிடையாது. அப்போ என்ன பண்ணுறாங்க, சாதாரண கம்ப்யூட்டர் இருக்குல்ல, அல்ல லேப்டாப், அது பேர் general purpose computer, multi task செய்யும். அந்த கம்ப்யூட்டரில் இவங்க வந்து ஓட்டு போட்டுட்டு திர்றாங்க. அப்போது அது வந்து நெட்வொர்க்கு கனெக்டட், ஒரு வலைப்பின்னலோடு இணைக்கப்பட்டது. வலைப்பின்னலோடு இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கருவியை யார் வேண்டுமானாலும் எங்கிருந்து கொண்டு வேண்டுமானாலும் ஹேக் பண்ண முடியும். இப்போ சான் பிரான்சிஸ்கோவில் உள்ள ஒரு இவிஎம்மை, அவங்களுடைய இவிஎம்மை நான் இங்கே இங்கே உட்காந்துட்டு என்னால் ஹேக் பண்ண முடியும். அதுக்குரிய பணத்தை யாராவது கொடுக்கணும், கோடிக்கணக்கில் செலவாகும். என்கிட்ட ஏது அவ்வளோ பணம்? அப்போ ஹே ஏன் ஹேக் பண்ண முடியுது? அது நெட்வொர்க்கு கனெக்டட். சாலையில் செல்லுகிற வாகனம் தான் நெட்வொர்க் கனெக்டட் மாதிரி. நம்ம வீட்டு போர்ட்டிகோவில் நம்ம பூட்டி வச்சுருக்கோம் காரன்னு சொன்னால் அதை யாராவது ஏதாவது செய்ய முடியுமா? இந்தியாவினுடைய E V M என்பது ஸ்டாண்ட் அலோன். ஸ்டாண்ட் அலோன் என்பது வேற, நெட்வொர்க் கனெக்டட் என்பது வேற. ஸ்டாண்ட் அலோன்னா என்ன அர்த்தம்? எந்த நெட்வொர்க்லையும் சேர்க்கல. இப்போ இன்டர்நெட் வந்து ஒரு network, it is network of networks. அது மட்டுமா, இப்போ சாதாரணமாக ஒரு லேன் போடுவோம். லேன்னா லோக்கல் ஏரியா நெ நெட்வொர்க்கு. இப்போ சென்னை சிட்டியில் நான் ஒரு கம்பெனி வச்சுருக்கேன், பத்து இடத்துல எனக்கு பிரான்ச் இருக்குது, பத்து கம்ப்யூட்டர் அங்கே இருக்குது. இந்த பத்தையும் ஒன்றா சேர்ப்பேன் நான். இப்போ லோக்கல் ஏரியா நெட்வொர்க். அப்புறம் தமிழ்நாடு முழுக்க சேர்த்தேன்னா அது ஒய்டு ஏரியா நெட்வொர்க். பிஎஸ்என்எல்லாம் ஒய்டு ஏரியா நெட்வொர்க்கு, அது லோக்கல் ஏரியா நெட்வொர்க்கில் நிறைய இருக்கும். நாங்கள் அதெல்லாம் ப்ராக்டிக்கலாக நான் நீண்ட காலம் வேலை பார்த்தவன் அதில். இப்போ இதில் என்னன்னு சொன்னால், இந்த நெட்வொர்க் கனெக்டடாக இருக்கு இல்லையா, அது லோக்கல் ஏரியா நெட்வொர்க்காக இருந்தாலும் நீங்கள் ஒரு உங்கள் ஆர்கிடெக்சர் நீங்கள் என்ன வேணால் வச்சுக்கோங்க, கிளையன்ட் சர்வர் மாடல் அப்படி இருந்தாலும், அல்லது மாஸ்டர் ஸ்லேவ் மாடல், இல்லை வேறு எந்த மாடலில் நீங்கள் அதை நீங்கள் உருவாக்கி வச்சுருந்தாலும் ஒரு நெட்வொர்க்கில் வந்துருச்சுன்னு சொன்னால் அதை ஹேக் பண்ண முடியும். டெல்லியில் தான் சர்வர் இருக்குது, இங்கே அழகாக டெல்லியில் உட்காந்து ஹேக் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். எனவே இந்திரா காந்தி அம்மையார் பிரதமராக இருக்கும்போது மின்னணு வாக்குப்பதிவு எந்திரம் கொண்டு வர வேண்டும்னு அந்த அம்மையார் முடிவு பண்ண போது இந்திய தேர்தல் ஆணையம் அதி புத்திசாலித்தனமான ஒரு முடிவு எடுத்து, என்ன முடிவுன்னு சொன்னால், எந்த நிலையிலும் நாம் பயன்படுத்தக்கூடிய EVM என்பது நெட்வொர்க் கனெக்டடாக இருக்கக்கூடாது. இந்தியாலாம் கோடிக்கணக்கான வாக்காளர்கள், இன்றைக்கெல்லாம் தொண்ணூத்தாறு கோடி தொண்ணூற்றேழு கோடி, பத்தரை லட்சம் பூத்துங்க. பத்தரை லட்சம் பூத்துனா பத்தரை லட்சம் மிஷின் வேணும். அதை மற்ற யூனிட்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா நிறைய வரும். அப்படி இருக்கக்கூடிய இடத்துல ஒரு சின்ன தப்பு வந்தாலும் பேர் கெட்டு போயிடும். எனவே நெட்வொர்க்கு கனெக்டடு இல்லாமல் சுயேட்சையாக இயங்கக்கூடிய அந்த மிஷினை உருவாக்கணும்னு சொல்லி ரெண்டு பொதுத்துறை நிறுவனம், உங்களுக்கு தெரியும், பாரத் எலக்ட்ரானிக்ஸு அப்புறம் இந்த நிறுவனம், அவங்க ரெண்டும் சேர்ந்து தயாரித்தாங்க. இப்போ அமெரிக்காவில் அப்படி எதையும் தயாரிக்கலையே, டிசைன் எதுவும் இல்லையே. இப்போ நம்முடைய இதில் இன்னொரு முக்கியமான விஷயங்க, கொஞ்சம் டெக்னிக்கலாக நான் சொல்லணும், வாசக நண்பர்கள் என்ன மன்னிக்கணும். இப்போ என்னன்னு சொன்னால், சாதாரணமாக உங்களுக்கு இப்போ உங்களை மாதிரி ஊடக நண்பர்களுக்கு தெரியும் ஓஎஸ்னால் என்னென்னு தெரியும். ஓஎஸ்னால் ஆப்ரேட்டிங் சிஸ்டம், கம்ப்யூட்டரில் இருக்குது, லேப்டாப்பில் இருக்குது. இப்போ இன்றைக்கி என்ன பெரிய பியூட்டி தெரியுமா, ஸ்மார்ட் ஃபோனில் இருக்குங்க ஓஎஸ். ஓஎஸ் என்பது கையில் உள்ள மொபைல் ஃபோனில் வந்துருச்சு. ஆனால் இந்தியாவில் தயாரிக்கக்கூடிய இவிஎம்முக்கு ஓஎஸ் கிடையாது. ஓஎஸ் கிடையாதுன்னா எப்படி நீங்கள் ஹேக் பண்ணுவீங்க? பதில் சொல்லுங்கள். Elon Musk-க்கு இந்தியாவில் உள்ள EVM பற்றி ஒன்றும் தெரியாது. நாம் ஸ்பெஷலாக தயாரிக்கிறோம். இப்போ அவர் Elon Musk பயன்படுத்தக்கூடிய கம்ப்யூட்டர் மற்ற நாடுகள்லாம் என்னென்னா மைக்ரோ ப்ராசஸர், நம்முடைய இது மைக்ரோ கண்ட்ரோலர். மைக்ரோ ப்ராசஸர்னால் என்ன, மைக்ரோ கண்ட்ரோலர்னா என்ன, இந்த ரெண்டுக்கும் வித்தியாசம் திட்ட தெளிவாக தெரிஞ்சால் தான் நான் பேசுகிறது அங்கே புரியும். இப்போ நம்முடைய இவிஎம்னா மைக்ரோ கண்ட்ரோலர், ஒரே ஒரு வேலையை தான் செய்யும். ஒரு உதாரணம் சொல்கிறேன். இந்த ஃபயர் அலாம் பார்த்துருக்கீங்களா? உங்கள் ஆஃபீஸில் கூட இருக்கும். அது ஃபயர் அலாம் என்ன பண்ணும்? புகை வந்ததுன்னா டெம்பரேச்சர் ஓன்னு கத்தும். அதை தவிர வேறு எந்த வேலையும் செய்யாது. அப்போ சிங்கிள் டாஸ்க். அப்போ அதுக்கு எதுக்கு மைக்ரோ ப்ராசஸர்? அப்போ மைக்ரோ கண்ட்ரோலர் போதும். இல்லை மைக்ரோ கண்ட்ரோலருக்கு மிகச்சிறந்த எக்ஸாம்பிள் எதுன்னா ஃபயர் அலாம் தான். அடுத்த மிகச்சிறந்த எக்ஸாம்பிள் நம்முடைய இந்தியன் E V M தான். E V M ஒரே ஒரு வேலையை தான் செய்யும். நீங்கள் யாருக்கெல்லாம் குத்துறீங்களோ அதை ரெக்கார்டு பண்ணும். அதுக்கப்புறம் அதை கூட்டி ஆடிங் ஆடிங் ஆட் பண்ணி ரிசல்ட்டை சொல்லும். இதை தவிர மூணாவது வேலை அதில் பண்ண முடியாதுங்க நீங்கள்.
இல்லை, இருந்தால் தொடர்ந்து இந்த விமர்சனத்தை வச்சுக்கிட்டே இருக்காங்கல்ல, ஒரு நம்பகத்தன்மையை கே இந்த E V M machine மீதான நம்பகத்தன்மையை கேள்விக்குறியாக்கிக்கிட்டே இருக்காங்கல்ல.
அதாவது அதில் என்னென்னா, இது pure science and technology subject. கோடிக்கணக்காக நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கு இதெல்லாம் புரியும்னு நம்ம எதிர்பார்க்க முடியுமா?
இல்லை, இப்போ இதில் டி கே சிவகுமார், கர்நாடகனுடைய துணை முதல்வர் டி கே சிவகுமார் இவருடைய கருத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறாரு. இன்னொரு பக்கம் ஜெகன்மோகன் ரெட்டி, ஆந்திரானுடைய முன்னாள் முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி ஆதரவு தெரிவிக்கிறாரு. இப்போ இதெல்லாம் வந்து இவங்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது இப்போ நம்பகத்தன்மையை இன்னும் கேள்விக்குறியாக்கிக்கிட்டே இருக்கிற மாதிரி தானே இருக்கு.
இல்லை, நான் இந்த இடத்துல ஒன்று சொல்ல விரும்புகிறேன். பெருமதிப்புக்குரிய அண்ணன் கார்த்திக் சிதம்பரம் இதற்கு முன்னாலே சொன்னார், எல இவிஎம்மில் யாரும் எந்த ஃப்ராடும் பண்ண முடியாது. இப்போ இந்த சர்ச்சை எலான் மஸ்க்கு பேசணும், எனக்கு இன்னமும் E V M மேலே நம்பிக்கை இருக்குது. அப்போ கார்த்தி சிதம்பரம் நிறைய படித்தவர், அறிவுஜீவி. நான் அவரை ஏன் போய் சொல்லணும்? இப்போ அவர் சொன்னதை நீங்கள் எடுத்துக்கணுமா இல்லையா? சரி, அடுத்தால உங்களுக்கு இந்த என்டிடிவி தெரியும்ல, இப்போ மேனேஜ்மெண்ட் மாறி போச்சு. பழைய மேனேஜ்மெண்ட்டில் பிரணாய் ராய், டாக்டர் பிரணாய் ராய் தான் அதுக்கு சேர்மன் அண்ட் மேனேஜிங் டைரக்டர். அவர் வந்து ஒரு புஸ்தகம் எழுதியிருக்காருங்க. அந்த புஸ்தகத்துக்கு பேர் வெர்டிக்ட். அதில் இந்தியாவின் இவிஎம்கள் பாதுகாப்பானவை, இந்த மாதிரி பாதுகாப்பு உலகத்தில் எங்கும் கிடையாது, இதை யார் எவராலும் ஹேக் பண்ண முடியாது சொன்னது யார்? காங்கிரஸ் ஆதரவாளர் என்று அறியப்படுகிற டாக்டர் பிரணாய் ராய். இன்னொருத்தரை பற்றி சொல்கிறேன். அவர் யாருன்னா ஹைதராபாத்துக்காரர். அவர் பேர் அசாதுத்தீன் ஒவைசி, ஒரு இஸ்லாமிக் ஃபண்டமெண்டல் கட்சி, மஜ்லிஸ் கட்சி, அந்த மஜ்லிஸ் கட்சி தலைவர். அவர் சொ அவர் வெளிநாட்டில் படித்தவர். அவர் என்ன சொல்றாரு, இவிஎம்லாம் யாரும் எதுவும் பண்ண முடியாதுங்க, மக்கள் ஓட்டு போடுறாங்க நான் ஜெயிக்கிறேன், மக்கள் போடலைன்னா நான் தோற்று போவேன், ஏன்னா அதன் மீது பழி போடாதீங்க என்று மூணு பேரும் மூணு பேரும் மோடி எதிர்ப்பாளர். கார்த்தி சிதம்பரம் மோடி எதிர்த்து தான் ஜெயிச்சார், பிரணாய் ராய் மோடி எதிர்த்து தான் நடத்தினார், பிஜேபி எதிர்த்து தான் நடத்தினார், அசாதுதீன் ஓவைசி மோடி எதிர்த்து தான் ஜெயிச்சார். ஏன்னா அவர்கள் சொல்லுகிறார்கள். அப்படி இருக்கும்போது ஜெகன்மோகன் ரெட்டிலாம் ஒரு நாட்டு முதலமைச்சருக்குடைய ஐக்கியூ என்னங்கிறது இப்போ தன்னுடைய அறியாமையை வெளிப்படுத்திட்டாரா சொல்லுங்க. நீங்கள் இதெல்லாம் ஒரு டெக்னிக்கல் டீமை போடுங்க. இப்போ rahul gandhi கூட என்ன தெரியுங்க? Tech A plus B whole square அவ அவருக்கு தெரியுமா? அப்போது இது வந்து சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி சப்ஜெக்டு. நீங்கள் காங்கிரஸ் கட்சியில் எவ்வளவோ படித்தவன் இருக்கான். ஜெய்ராம் ரமேஷ் இல்லையா ஐஐடியில் படித்தாலும்
நேரடியான காங்கிரஸ் தலைமையிலிருந்து இந்த எதிர்ப்பு அப்படின்றது வரல, இந்த விமர்சனம் அப்படிங்கிறது வரல. இவர் தனிப்பட்ட தலைவர்கள் ஒரு சில பேர் இந்த விமர்சனத்தை வைக்கிறாங்க.
வருது. ஆனால் rahul gandhi சிறுபிள்ளைத்தனமாக பேசிக்கிட்டு இருக்கார். ஒரு பெரிய தலைவர் அப்படி பேசவே கூடாது. ஏன்னா அதை நம்ம கணக்கில் எடுக்க வேண்டியிருக்கு. ஆகையினால தான் இன்றைக்கி இவ்வளவு இதாகுது. மற்றபடி காங்கிரஸில் வேறு யாரும் அதை சொல்ல தயாராக இல்லை.
இவர் வந்து சிறுபிள்ளைத்தனமாக சொல்லிட்டு வராரு. ஸோ இதெல்லாம் நீங்கள் அப்பட்டமான பொய், இது ஒன்றும் செய்ய முடியாது. இப்போ சமீபத்தில் ஒரு செய்தி பார்த்தேன். பம்பாயில் சிவசேனை, ரெண்டு சிவசேனை, ஒருத்தனுக்கு ஒருத்தன் அந்த இவன் ஷிண்டே ஷிண்டேயா அதில் ஜெயிச்சுட்டான், குறைஞ்ச ஓட்டு நாற்பத்தெட்டு ஓட்டு என்னமோ.
ஆமாம், உத்தவ் தாக்கரே இன்னொரு பக்கம்
அதில் அவர் ஒரு பொய்யை சொல்கிறார். நாங்கள் என் மொபைல் ஃபோனில் இருந்து ஒரு ஓடிபி கொடுத்து அதை திறந்தேன். எவ்வளவு கைவாளித்தனம் பாருங்கள். ஓடிபி ஒன் டைம் பாஸ்வேர்டுனா என்ன அர்த்தம்? அது நெட்வொர்க் இருந்தால் தான். நெட்வொர்க் இல்லாத இடத்துல எந்த ஓடிபி போட முடியும்? அப்போ நான் ஓடிபி போட்டு திறந்தேங்கிறது அயோக்கியத்தனமா இல்லையா? அவனை அரெஸ்ட் பண்ணி உள்ளே போடணுமா இல்லையா? தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் உள்ளே போடணுமா இல்லையா? அமித்ஷா இதை செய்வாரா? உலகம் அழிஞ்சாலும் செய்ய மாட்டாருங்க. இப்போ நீங்கள் என்ன உங்களுடைய நீங்கள் யாரை வேணால் ஏற்றுக்கோங்க ஆகிறீங்க, ஆனால் இந்த மாதிரி மக்களை திசை திருப்பாதீங்க. இப்போ அப்போது EVM மிஷினுக்கு ஓடிபி தேவையில்லைன்னா வேறு என்ன தேவை? லயோலா காலேஜில் ஸ்ட்ராங் ரூமில் வச்சுருக்கான், போலீஸ் பாதுகாப்போட ஒரு இதில் கொண்டு வந்து அங்கே வைக்கிறாங்க. மேனுவலாக இங்கே இருக்கிற தூக்கி இங்கே வைக்கிறான். இதுக்கு என்ன ஓடிபி வாழுது? எந்த ஓடிபியும் தேவையில்லை. அப்போ ஓடிபி என்ன அவ்வளவும் பொய்களாக சொல்லிக்கொண்டு இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய எந்திரங்கள் மீது ஒரு அவநம்பிக்கையை ஏற்படுத்தும் பொருட்டு இதெல்லாம் செய்கிறாங்க. இதெல்லாம் மூர்க்கத்தனமான நடவடிக்கை எடுத்தால் தான் நீங்கள் பண்ணவே முடியும்.
இல்லை, இதில் முன்னாள் மத்திய அமைச்சர் மத்திய இணையமைச்சராக இருந்த தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக இருந்த ராஜீவ் சந்திரசேகர் அவர் வந்து சொல்லும் பொழுது ஏதோ டெஸ்லா காரையும் ஹேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிடுவாருன்ற மாதிரி ஒரு கோணத்தில் சொல்லுவார். ஏன்னா இந்த EVM மிஷினை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு எப்படி வந்து கால்குலேட்டரு கால்குலேட்டர் அதே மாதிரி எலக்ட்ரானிக் டெஸ்டர் அது அதெல்லாம் வந்து எப்படி நம்ம ஹேக் பண்ண முடியாதோ அதே மாதிரி தான் இந்த EVM machine. இது அட்வான்ஸ்டு டெக்னாலஜி கிடையாது. அப்போ டெ இவர் எலான் மஸ்கோடைய அந்த க கருத்து வந்து முற்றிலும் தவறானது அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. இப்போ இதுக்கு வந்து ஒரு ஒரு கிளியர் பிக்சரை வந்து இன்னும் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்குதா எப்படி?
இல்லை இல்லை, அதாவது ராஜீவ் சந்திரசேகர் வந்து தொழிலதிபர் மட்டும் இல்லை, is a technocrat, தொழில்நுட்ப வல்லுனர். அவருக்கு எலக்ட்ரானிக்ஸ் அத்துப்படி. ஏன்னா அவர் சொல்கிறது கரெக்ட். இப்போ நான் கேட்குறேன், அவர் என்ன சொன்னார் Elon Musk? Anything can be hack.
Artificial intelligence மூலமாக கூட ஹேக் பண்ணலாம் அப்படின்றார்.
ஆமாம், மனிதர்களாலோ செயற்கை நுண்ணறிவு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாகவோ பண்ணலாம். ரைட், எனிதிங் can be ஹேக்கடுன்னா மதிப்புக்குரிய Elon Musk ஒரு விண்வெளி நிறுவனம் நடத்துகிறாருங்க. அமெரிக்காவில் நாசான்னு ஒன்று இருக்குது, அது கவர்மெண்ட் நடத்துகிறான். இவர் ஸ்பேஸ் எக்ஸ்ன்னு தனியாக சொந்தமாக நடத்துகிறார். அதன் மூலம் பல செயற்கைக்கோளை விண்ணில் ஏவியிருக்காரு. இப்போ இவர் இப்போ ஒரு முப்பத்தாறு செயற்கைக்கோளை விண்ணில் ஏவுறாருன்னு வச்சுக்கோங்க, அவருடைய இதை ஹேக் பண்ண முடியும்னு சொன்னால் இப்போது அப்போ எதுவுமே வந்து அந்த ஆர்பிட்டில் நிற்காது. அது அதுக்கு உரிய ஆர்பிட்டில் நிலைநிறுத்த முடியும்ல. ஹேக் பண்ணிட்டேன்னா எப்படி முடியும்? எனவே எல்லாத்தையும் ஹேக் பண்ணலாம் என்பது உண்மை அல்ல, அப்படி பண்ண முடியாது.
ஹேக் பண்ண சிலத்தை ஹேக் ஹேக் பண்ணலாம், எல்லாத்தையும் பண்ண முடியும். ஏன்னா ஒன்று ஒன்றுக்கு அவ்வளவு சேஃப்கார்டு நாங்கள் கொடுத்து வச்சுருக்கோம். ஸ்டாண்டலோனாக இருக்கிறதை யார் ஹேக் பண்ண முடியும்? யா ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டான், அது நாளை இன்றைக்கோ நாளைக்கோ அது ஒரு குழந்தை இப்போ குழந்தை பிறக்கும். கல்யாணமே பண்ணாமல் வீட்டில் இருக்க ஒரு பொண்ணு, அது குழந்தை பிறக்குமா? பிறக்காது. அது மாதிரி தான் இது. நம்ம நெட்வொர்க்கில் சேரலை, நெட்வொர்க்கில் கனெக்ட் ஆகலை. எவன் எங்கே இருந்தாலும், கடவுளே இருந்தாலும், எல்லா கடவுளும், இந்து கடவுள், இஸ்லாமிய கடவுள், கிறிஸ்துவ கடவுள், சீக்கிய கடவுள், பௌத்த கடவுள், சமண கடவுள், முப்பது முக்கோடி தேவர், கிண்ணர், கிம்புருடர், காமாட்சி, மீனாட்சி, விசாலாட்சி, அவ்வளவு பேர் ஒன்றா சேர்ந்து வந்தாலும் இந்திய தேர்தல் ஆணையம் பயன்படுத்துகின்ற அந்த இவிஎம்களை ஹேக் பண்ண முடியாது. நாங்கள் நினச்ச கடவுளை ஹேக் பண்ணுவோம். கடவுளை அரெஸ்ட் பண்ணி நாங்கள் வச்சுருந்தோம் கூடங்குளத்தில். கூடங்குளம் அணுவில் ஆச்சா பூச்சான்னானே கடவுள் வந்து அதை கடவுளை அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சுருந்தேன். உதயகுமாரால் என்ன பண்ண முடிஞ்சது? அதனால் நான் எல்லாரையும் விட நாங்கள் தான் supreme, we the scientific community supreme. எனவே அவங்க யாரும் எதையும் ஹேக்லாம் பண்ணவே முடியாது. இதில் மிக தெளிவாக இருக்குது. நான் இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். ஓஎஸ் கிடையாது, micro controller. Micro controller one time O T P, one time பாஸ்வேர்டில் அது அதில் எம்பட் ஆகிருக்கும். அதான் எம்பட்டட் சிஸ்டம்னு நம்ம சொல்கிறது. அப்போ அதில் நீங்கள் வேறு எதுவுமே பண்ண முடியாது. அதில் ஏதாவது டேம்பர் பண்ண முயற்சி பண்ணிங்கன்னா என்ன ஆகும்? அழிஞ்சு போயிடும். இன்னொன்று அதில் நீங்கள் பார்க்க வேண்டியது, இப்போ அதில் எந்த ஒரு கருவியையும் நீங்கள் பொருத்த முடியாது. இது என்னுடைய சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங் கால்குலேட்டர். இதில் ஏசி போட்டுக்கிட்டு நம்ம எது எது அஞ்சு மூணு எட்டுன்னா அது அஞ்சு மூணு எட்டுன்னு சொல்லுது. அதே மாதிரி தான் அது. இப்போ அதில் நீங்கள் வேறு என்ன பண்ணினாலும் அந்த அசைன்டு டாஸ்க்கை தவிர வேறு எதுவும் அது பண்ணாது. நீங்கள் அதில் என்ன என்ன சொல்லியிருக்கீங்க? இளங்கோ ஓட்டு ஒன்று, கீழூர் ஓட்டு ரெண்டு, ராமசாமி ஓட்டு மூணு, அவ்வளோதான். ஒரு பூத்தில் எவ்வளோ இருக்குங்க ஓட்டு? இன்றைக்கி ஒரு காலத்தில் ரெண்டாயிரம் இருந்துச்சு, இன்றைக்கி ஆயிரத்தி ஐநூறுன்னு ரெடியூஸ் பண்ணி விட்டான். ஸோ அந்த அளவுக்கு தான் நீங்கள் பூத்து ரெடி பண்ண முடியும். கொரோனா காலத்தில் நிறைய பூத்து போட்டாங்க, பத்தரை லட்சம் பூத்து வந்துருச்சு பார்த்துடுங்க. அப்போ இவ்வளவு தான் அந்த ஓட்டு நீங்கள் அதில் போட முடியும். அந்த ஓட்டை போடுறதுல நீங்கள் என்ன வேறு எதுவுமே நீங்கள் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு அது பாதுகாப்பாக இருக்குது. ஏன்னா இதை யாரும் எவரும் ஹேக் பண்ண முடியாது. நம்மளை பொறுத்த மட்டும் இல்லை, மேனுஃபேக்சரில் இவ்வளவும் செய்கிறோம். அமெரிக்காவில் எந்த மேனுஃபேக்சரும் கிடையாது. அவன் இதை பற்றி பேச அருகதை கிடையாது. எனவே எலான் மஸ்க்கு இந்திய தேர்தல் ஆணையம் ஒரு சவால் கொடுத்துருக்கு. அதன் பிரகாரம் அவர் elon musk இந்தியாவுக்கு வரணும். இந்திய தேர்தல் ஆணைய ஆஃபீஸுக்கு வந்து நீங்கள் அந்த ஏதாவது ஒரு மிஷின் எடுத்து ஏ EVM எடுத்து ஹேக் பண்ணி காட்டுங்க. அவரால் ஹேக் பண்ண முடியாது. அப்போ அவர் என்ன பண்ணணும்? ஹேக் பண்ண முடியாமல் தோற்று போவார். நான் சேலஞ்சு பண்ணி சொல்கிறேன். இப்போ elon musk என்கிட்ட வந்து இங்கே உட்காரட்டும். இப்போ நீங்கள் உட்கார்ந்த இடத்துல அவர் உட்கார்ந்துருந்தாருன்னா நான் அவரை டிஸ்ப்ரூவ் பண்ணுவேன். என்ன டிஸ்ப்ரூவ் பண்ண அவர் அவரால் முடியாது. எனவே தோல்வியடைந்த முட்டாள்தனமாக பேசிய Elon Musk-ஐ கழுதை மேலே ஏற்றி கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி டெல்லியில் ஊர்வலமாக விடணும். இது வந்து நிலப்பிரபுத்துவ முறை தண்டனை, ஃபியூடல் ஹைலி டெக்னிக்கல் மேனுக்கு யாரும் சார் நீங்கள் ஃபியூடல் தண்டனை கொடுக்குறீங்கன்னா அப்படி கொடுத்தாதான் அவன் மரம் மண்டையில் உரைக்கும். எனவே மாடர்ன் தண்டனைகள் வேண்டாம். க நம்ம எங்கள் கிராமத்தில் என்ன பண்ணுவான், கழுதையில் ஏற்றிடுவான், கரும்புள்ளி செம்புள்ளியை குத்துவான். எனவே Elon Musk வந்து இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு வந்தால் கரும்புள்ளி செம்புள்ளி குத்தாமல் போக மாட்டாருங்க. ஏன்னா அவராலலாம் அதை நிரூபிக்க முடியாது. நாங்கள் இன்றைக்கும் சவால் விட்டுருக்கோம், நீங்கள் வந்து நிரூபிங்க. எனவே இந்திய தேர்தல் ஆணையம் பயன்படுத்துகின்ற இந்த மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் மிக மிக பாதுகாப்பானது. இன்னும் இதில் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சேஃப்கார்டெல்லாம் இருக்குது. இப்போ யாருக்கு எந்த வேட்பாளருக்கு எது வருதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இதில் ஃபஸ்ட்டு ரேண்டமைசேஷன், செகண்ட் ரேண்டமைசேஷன், யாருக்கு எங்கே எது போகும்னு சொல்ல முடியாதுங்க. ஒன்று ரெண்டு மூணு ஐம்பது ஒன்று ஒன் டு ஃபிஃப்டி இங்கே ஆயிரம் விளக்கு தொகுதிக்கு போகுது. அதுக்கப்புறம் ஐம்பத்தி ஒன்றுலேருந்து நூறு அது வந்து அடுத்த தொகுதிக்கு போகுதுன்னெலாம் கிடையாது. சம்பந்தா சம்பந்தம்லாம் ரேண்டம் போட்டு அடிப்பாங்க. இந்த இன்ஜினியரிங் காலேஜ் அட்மிஷனுக்கு ஒரு ரேண்டம் இது நம்பர் கொடுக்குறான்ல, அந்த மாதிரி போட்டு அடித்து எது எது எங்கே போகுதோ அது அங்கே போகும். அதுக்கப்புறம் எந்த பூத்துக்கு எது போகணும்னு அதுவும் தெரியாது, அதுவும் கடைசியில் போகும். அதுக்கப்புறம் அதில் வேட்பாளர் பட்டியல் நீங்கள் எப்போ போடுவீங்க? வேலிட் லிஸ்ட் ஆஃப் நாமினேஷன் வந்த பிறகு தான், வாபஸ்லாம் முடிஞ்சு தான் நீங்கள் போடுவீங்க. அப்போ தான் நீங்கள் ஆல்பபெட்டிக்கு அதில் நீங்கள் பொருத்துவீங்க. வேறு அதுக்கப்புறம் நீங்கள் எதுவும் செய்ய முடியாது. எனவே எந்த நிலையிலும் அதை நீங்கள் ஹேக் பண்ணவோ ஃப்ராடு பண்ணவோ பித்தலாட்டம் பண்ணவோ பண்ண முடியாது. அதனோட இப்போ உள்ள இந்த இது இருக்கு இல்லையா மிஷினு E V M, அது தேர்டு ஜென்ரேஷன். முத முதல்ல சுஜாதா எக்ஸ்பிளைன் பண்ணார்ல, இந்திரா காந்தி அம்மா போட்டது ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன். செகண்ட் ஜென்ரேஷனில் அதை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணிட்டான். தேர்டு ஜென்ரேஷனில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது முதல் இந்தியாவில் உள்ள எல்லா தொகுதியிலையும் தேர்டு ஜென்ரேஷன் தான். அதில் விவிபிஏடி பொருத்தணும். ஏன்னா விவிபிஏடிக்கு அது கம்பேட்டிபிளாக இருக்கும். அதோட நிறைய ஃபீ ஃபீச்சர் என்ன பண்ணோம்னு சொன்னால், அதில் யாராவது இப்போ ஒருத்தர் சொல்லலாம், சார் எல்லாம் நீங்கள் பேசுகிறதெல்லாம் ரிமோட் ஆக்சஸுக்கு பேசுகிறீங்க சார், ரிமோட் ஆக்சஸில் பண்ண முடியாது, நான் ஒத்துக்கிறேன். எனக்கு ஃபிசிக்கல் ஆக்சஸ் கிடச்சிருது. லயோலா காலேஜ் ஸ்ட்ராங் ரூமில் இருக்குது, நாலு ரவுடி பசங்களை கூப்பிட்டு போய் அங்கேருந்து ரெண்டு மிஷினை தூக்கிட்டு வந்துடுறேன் நான். இப்போ அந்த மிஷின் இங்கே இருக்குது, இப்போ அதை ஏதாவது ஹேக் பண்ண முடியுமா? ஏன்னா இப்போ ஃபிசிக்கல் ஆக்சஸ் பண்ண முடியாது. ஏன்னா அதை ஹேக் பண்ணுவதற்கு நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா அது வேலை செய்கிறது நின்றும். அந்த ஃபீச்சர் வந்து எப்போ வச்சுருக்கோம்? இந்த தேர்டு ஜென்ரேஷனில் வச்சுருக்கோம். அதில் ஏதாவது ஒரு வைஃபை டிவைஸ் பொருத்த முடியுமா? சாதாரணமாக ப்ளூடூத்துன்னா உங்களுக்கு தெரியும்.
அது என்ன ஒரு சின்ன, இப்போ இங்கேருந்து இந்த மொபைல்லேருந்து உங்கள் மொபைலுக்கு நான் ஒரு பாட்டு அனுப்பணும். இப்போ அதுக்கெல்லாம் எதை பயன்படுத்துகிறோம்? ப்ளூடூத்து பயன்படுத்துகிறோம். அது வைஃபை டிவைஸு. இப்போ இங்கே நான் வைஃபை ஓப்பன் பண்ணி விட்டேன் நான் இங்கே, அப்போ அதில் யாரை வேணால் பண்ணிக்கலாம் இல்லையா? அந்த மாதிரி இந்த எந்த வைஃபையும் அதில் பண்ண முடியாது. அதில் யாரும் அதை கை வச்சா வேலை போயிடும். அப்புறம் சாஃப்ட்வேர் இருக்குது பாருங்கள், சோர்ஸ் கோடு. அதை நாம் ஒரு சோர்ஸ் கோடு எழுதி கொடுக்குறோம், அவன் வேற ஒரு இதை மாற்றி கொடுத்துட்டான்னு வைங்க. அப்போ அதை கண்டுபிடிக்கிறதுக்கு சாஃப்ட்வேர் ஒரிஜினாலிட்டி டெஸ்ட்டுன்னு ஒன்று இருக்குது, அதில் அடிபட்டு போயிடும். எனவே ஏகப்பட்ட டெஸ்ட் வச்சுருக்கோம். அதெல்லாம் சொன்னால் நம்முடைய ஜனங்களுக்கு போர் அடிக்கும். அதனால் நான் இதோடு நான் நிறுத்திக்கிறேன். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நம்ம நம்முடைய இவிஎம்ஐ யாராலும் பீட் பண்ண முடியும்
இப்போ இதை வந்து டெக்னாலஜி வைஸில் எந்த ஒரு அட்வான்ஸ்டு டெக்னாலஜி வைஸ்லையும் வந்து நம்மளால் ஹேக் பண்ண முடியாது அப்படிங்கிறத ரொம்ப ஆணித்தரமாக சொல்கிறீங்க. ஆனால் இப்போ ஒவ்வொரு தொகுதிகள்லையும் ஒவ்வொரு வேட்பாளர்கள் ஒவ்வொரு கட்டத்துலையும் ஒவ்வொரு தேர்தலையும் வந்து மாறுவாங்க. அப்போ வந்து நம்ம மேனுவலாக வந்து ஒவ்வொருத்தவங்களுடைய நேம்லேருந்து எல்லாத்தையும் அங்கே ரெஜிஸ்டர் பண்ணக்கூடிய ஒரு வேலை நடக்கும். ஸோ அப்போ ஏதாவது மேனிப்புலேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அல்லது அந்த நேரத்தில் ஏதாவது ஏதாவது ஒரு தவறான இதை வந்து செட் பண்ணுற மாதிரியான ஒரு வேலைகள் இது மாதிரி நடக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குமா?
இல்லை. அதாவது சிம்பிள் லோடிங் மிஷின் அது மூலமாக தான் கடைசியாக நம்ம என்ன பண்ணுறோம், லிஸ்ட் ஆஃப் வேலிடு நாமினேஷன்ஸ் ஒட்டுவார் அவர் எலெக்ஷன் ஆஃபீஸர். அதில் திமுக, அண்ணா திமுக, பிஜேபி, காங்கிரஸு, நாம் தமிழர், விசிகன்னு ஆறு கட்சி போட்டு போட்டி போடுது. சுயேட்சை பத்து பேர், பதினாறு பேர். பதினாறு பேரையும் அந்தந்த முறைப்படி ஆல்ஃபபெட்டு, ஓவரால் ஆல்ஃபபெட் இல்லை, அந்த ஆல்ஃபபெட்டில் ரெடி பண்ணி அதில் பொருத்துவாங்க. அது அந்த மிஷின் அந்த வேலையை செய்யுது. அது பொருத்துனதுக்கப்புறம் அதில் யார் என்ன மாற்ற முடியும்? எந்த விதத்துலையும் மாற்ற முடியாது. ஏன்னா இந்த இது எதை ரெக்கக்னைஸ் பண்ணும்? ரெக்கக்னைஸ் இப்போ தாமரை சின்னம், தாமரையை பார்த்துக்கிட்டு இப்போ இது தாமரை, தாமரையில் என்னெல்லாம் விழுந்திருக்கோ அதை வந்து உதயசூரியனுக்கு மாற்றணும். மாற்ற முடியுமா? முடியாது. ஏன்னா
இல்லை, இப்போ இடையிலாம் ஒரு கேள்வி எழுப்புனாங்க. ஏன்னா வேற எந்த சின்னத்தில் போட்டாலும் தாமரை சின்னத்துக்கு ஓட்டு விழுதுன்னு சொல்லி ஒரு வீடியோலாம் பரப்புனாங்க கடந்த வருட தேர்தல்கள்ல எல்லாம்.
இல்லை, அதெல்லாம் அப்பட்டமான பொய்ங்க. இதில் ஏன்னு சொன்னால் அது ஏ தான். ஏன்னா நீங்கள் ஒரு ஓட்டு போடும்போது உங்களுக்கு என்ன நடக்குது? பேலட் யூனிட்டு உங்கள் பக்கத்தில் இருக்குது. நீங்கள் அந்த ப்ளூ பட்டன் அமுக்குறீங்க, அமுக்குனோடனே ஓட்டு பதிவாகுது. அது நேராக எங்கே போகுது? கண்ட்ரோல் யூனிட்டுக்கு போகுது. கண்ட்ரோல் யூனிட் யார் கையில் இருக்குது? போலிங் ஆஃபீஸர் கையில் இருக்குது. அதே சமயம் நீங்கள் ஓட்டு போட்டது யாருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு விவிபிஏடி அது உங்கள் பக்கத்துலேயே இருக்கணும். விவிபிஏடி அவ்வளோ தூரத்தில் இருந்து பிரயோஜனம் இல்லை.
இல்லை, பக்கத்தில் பார்க்கும்போது இங்கே போட்டுட்டு இங்கே பார்க்கும்போது
நான் இங்கே ஓட்டு போடுறேன், இப்படி பார்க்குறேன். எனவே விவிபிஏடி அங்கே இருக்குது. கண்ட்ரோல் ரூமில் என்ன இருக்கோ அதை பிரிண்ட் அடித்து கொடுக்குது. இதற்கு மேலே rahul gandhi டிரான்ஸ்பரன்சி இல்லைங்கிறாரு. டிரான்ஸ்பரன்சின்னா என்னென்னு எனக்கு தெரியல.
ஒரு மனிதன் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணும்னு சொன்னால் அவன் உடம்புல துணி இல்லாமல் இருக்கணும் என்ன rahul gandhi நினைக்கிறாரோ என்னமோ. அந்த மாதிரிலாம் நினச்சா என்னால் பதில் சொல்ல முடியாது. அது அப் அதுக்கு பதில் சொல்லணும்னா எனக்கு ஸ்கிசோஃபெரியா நோய் வந்திருக்கணும், மனநோய். அது எனக்கு வரல. இதுதான் யதார்த்த உண்மை.
நிச்சயமாக இந்த விவிபேட் தொடர்பாக, குறிப்பாக இந்த இவிஎம் மிஷின் தொடர்பாக பல்வேறு சர்ச்சைகளை வந்து தொடர்ந்து எழுந்துக்கிட்டு தான் இருக்குது. இது தொடர்பாக ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுத்தீங்க. உங்களுடைய சேனலுக்கு நேர்காணல் அளித்ததற்கு மிக்க நன்றி சார்.
வணக்கம்.